ஈரோடு, திருப்பூர், கரூர் மாவட்ட மக்களின் வாழ்வாதாரமாக உள்ள பவானிசாகர் அணை இன்று எழுபது வயது அடி எடுத்து வைக்கிறது. தமிழகத்தில் தஞ்சை டெல்டா பாசனத்துக்கு அடுத்து மிகப்பெரிய பாசன பரப்பு, தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மண் அணை என்ற பெருமையை பெற்றுள்ளது பவானிசாகர் அணை. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் பவானி ஆறும் மோயாறும் இணையும் இடத்தில், மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் முப்பது சதுர மைல் பரப்பில் நீர்த்தேக்க பகுதியை கொண்டது பவானிசாகர் அணை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ஏழு ஆண்டுகள் நடைபெற்ற கட்டுமான பணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டு முடிவடைந்து, இதே நாளில் ஆகஸ்ட் பத்தொன்பது அப்போதைய மாகாண முதலமைச்சர் காமராஜரால் அணை திறக்கப்பட்டது. அப்போது இந்த அணையின் கட்டுமானத்திற்கு செலவிடப்பட்ட தொகை ரூ. பத்து கோடியே முப்பத்து நான்கு லட்சம் ரூபாய் மட்டுமே. தமிழ்நாட்டில் மேட்டூருக்கு அடுத்த இரண்டாவது பெரிய அணையாகவும், ஆசியாவின் மிகப்பெரிய மண் அணையாகவும் போற்றப்படும் பவானிசாகர் அணையில் நூற்று ஐந்து அடி உயரத்திற்கு முப்பத்திரண்டு புள்ளி எட்டு டிஎம்சி தண்ணீரை தேக்க முடியும். இதில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு செல்லும் கீழ்பவானி பிரதான கால்வாயின் மூலம் ஈரோடு, திருப்பூர், கரூர் மாவட்டங்களில் இரண்டு லட்சத்து ஏழு ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசனம் பெறுகின்றன. இது மட்டுமன்றி பவானி ஆற்றில் இருந்து தடப்பள்ளி கால்வாய் மூலம் பதினேழு ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்கு ஏக்கரும், அரக்கன்கோட்டை கால்வாயில் ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ஏக்கரும், காலிங்கராயன் கால்வாய் மூலம் பதினேழு ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தாறு ஏக்கர் விளை நிலங்கள் பாசன வசதியை பெற்று வருகின்றன. இதன் மூலம் தஞ்சைக்கு அடுத்தபடியாக அதிக பாசனபரப்பை கொண்டதாகவும் பவானிசாகர் அணை உள்ளது. பவானிசாகர் அணை கட்டி கீழ்பவானி பாசனம் பெற்ற பிறகே வானம் பார்த்த பூமியாய் கிடந்த தரிசு நிலங்கள் நெல், கரும்பு, வாழை, மஞ்சள் விளையும் வயல்களாக மாறின. குக்கிராமங்களிலும் குடிநீர் பஞ்சம் தீர்ந்தன. ஈரோடு மாவட்டத்தின் பெரும் பகுதியில் விவசாயம் மட்டுமன்றி தொழில் வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, பெண்கள் முன்னேற்றம், அரசியல், சமூக மேம்பாடு என அனைத்திற்கும் அடிப்படையாய் பவானிசாகர் அணை இருப்பதாக போற்றுகின்றனர் விவசாயிகள். பெருமைக்குரிய இந்த அணையை கட்டி கீழ்பவானி பாசன திட்டம் அமைய காரணமாக இருந்தவர் அப்போதைய எம். எல். ஏ. ஈஸ்வரன். அப்போதைய அரசுக்கான ஆதரவை திரும்ப பெறுவதாக நிர்பந்தம் செய்து அணையை கட்ட வைத்தவர். அவருக்கு அரசின் சார்பில் மணிமண்டபம் அமைக்கப்படுவதை வரவேற்கும் விவசாயிகள், கீழ்பவானி பாசன திட்டத்தின் தந்தை என மறவாமல் நன்றி கூறுகின்றனர். அணையின் அடித்தளத்தில் சேறும் சகதியுமாக வண்டல் நிறைந்திருப்பதாகன கூறும் விவசாயிகள், அவற்றை நவீன தொழில்நுட்பத்துடன் அகற்றி கூடுதல் நீரை சேமிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மண் அணை என்றாலும் அறுபத்தொன்பது ஆண்டுகளை கடந்து இன்று எழுபதாவது ஆண்டில் அடி எடுத்து வைத்துள்ளது. இப்பவும் உறுதி தன்மை மாறாமல் விவசாயிகளின் வாழ்வையும் உயர்த்திய பெருமையுடன் கம்பீரமாய் நிற்கிறது பவானிசாகர் அணை. இந்த எழுபது ஆண்டுகளில் இருபத்திரண்டு முறை பவானிசாகர் அணை தனது முழு கொள்ளளவு எட்டி உள்ளது.
அணையில் ஆற்று மதகுகள் ஒன்பது, கீழ்பவானி வாய்க்கால் மதகுகள் மூன்று, உபரி நீர் ஸ்பில்வே மதகுகள் ஒன்பது என இருபத்தொன்று மதகுகள் உள்ளன. இதில் பவானி ஆற்றுப்பகுதியில் வெளியேற்றப்படும் நீரில் எட்டு மெகாவாட் மின்சாரம், கீழ்பவானி வாய்க்காலில் எட்டு மெகாவாட் மின்சாரம் என பதினாறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இன்னும் பல பெருமைகள் கொண்ட பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் இன்று காலை நிலவரப்படி தொண்ணூற்றாறு புள்ளி எட்டு மூன்று அடியாக கடல் போல் காட்சி அளிக்கிறது. அணைக்கு வினாடிக்கு நாலாயிரத்து நூற்று முப்பத்தாறு கன அடி தண்ணீர் வருகிறது. அணையில் இருந்து கீழ்பவானி பாசனத்திற்காக ஆயிரத்து முன்னூறு கன அடியும், தடப்பள்ளி, அரக்கன் கோட்டை பாசனத்திற்காக எண்ணூறு கன அடியும், குடிநீருக்காக பவானி ஆற்றுக்கு நூறு கன அடி என மொத்தம் இரண்டாயிரத்து இருநூறு கன அடி நீர் திறந்து விடப்பட்டு வருகிறது.